அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தான் பார்க்க போறோங்க. நம்ம என்னதான் ஓடி ஓடி உழைச்சாலும் கை நிறைய சம்பாதிச்சாலும் நம்மளோட தேவைக்கு பணம் இல்லையே, பண பற்றாக்குறை இருந்துட்டே இருக்கே, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வாழ்க்கையில வந்துட்டு ஒரு பிடிமானமே இல்லாம வாழ்ந்துட்டு இருப்போம் நிறைய பேரு. ஏன்னா பணம் இருந்தா தான் இந்த காலத்துல மதிப்பாங்க, நம்மளை தேடி வருவாங்க. அந்த பணம் இல்லாட்டி நம்மளை தூசு மாதிரி நினைச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. பணம்னா பிணம் கூட வாயப்படக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்க சூழ்நிலை இப்போ. அப்படிப்பட்ட பணத்தை எப்படி நம்ம மென்மேலும் நம்ம பெருக்கிக்கிட்டே போகலாம், அதிகப்படியா நம்ம கிட்ட எப்படி வர வைக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற எளிமையான ஒரு பரிகார முறை. வருஷத்துடைய முதல் சனிக்கிழமை இது. பெருமாளுக்கும் அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயனுக்கும் உகந்த ஒரு கிழமை தான் சனிக்கிழமை. இந்த கிழமையை இன்னும் சிறப்பாக்குற விதமா நம்மளுக்கு வளர்பிறை பஞ்சமி திதியும், அதாவது வாராகி அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உகந்த ஒரு நாளான வளர்பிறை பஞ்சமி திதியும் இன்னைக்கு வருதுங்க. பொதுவா நம்ம பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணக்கூடிய பூஜைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அதிகப்படியான நம்மளுக்கு பலன்களை கைமேல கொடுக்கக்கூடியது. அதுவும் இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடிய இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைகளுக்கு வந்துட்டு 1000 மடங்கு இல்லை லட்சம் மடங்கு சொல்லிட்டே போகலாம். அவ்வளவு பலன்களை நம்மளுக்கு கடவுள் வாரி வாரி கொடுப்பார். பார்க்கக்கூடிய பண வரவுக்கு உண்டான அந்த எளிமையான பரிகார முறையை தான் நம்ம இந்த பிரம்ம முகூர்த்தத்துல பண்ண போறோம். என்னால இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்க முடியாதுங்க, என்னால பண்ண முடியாது, நான் என்ன பண்றதுன்னு கேட்டா ஒண்ணுமே கவலைப்பட வேண்டாம். நாள் முழுசுமே இருக்குது இந்த பஞ்சமி திதி, வளர்பிறை பஞ்சமி திதி நாள் முழுதுமே இருக்குது. அதனால நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தா போயிட்டு வந்துட்டு ஈவினிங் ஒரு 6 மணியிலிருந்து 10 மணிக்குள்ள இதை பண்ணலாம். தாராளமா வந்துட்டு இந்த வேண்டுதலை வந்துட்டு வாராகி அம்மன் ஏத்துக்குவாங்க. உங்களுக்கு எந்த நேரத்துல பண்ண முடியுமோ அந்த நேரத்துல நம்ம பண்ணிக்கலாம். சில பேர்த்துக்கு ஒரு சந்தேகம் வரும், காலையில பிரம்ம முகூர்த்தத்துல வேண்டுதல் வச்சா தானே வந்துட்டு நம்மளுக்கு பலிக்கும், நம்ம சாயங்காலம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாயங்காலம் பண்ணும்போது அதுக்கு உண்டான பலன் கம்மியா தானே கிடைக்கும், கிடைக்குமா கிடைக்காதான்னு கூட தெரியல எங்களுக்கு அப்படின்னு சந்தேகம் வரும். நீங்க சந்தேகப்படவே வேண்டாம். ஏன்னா இந்த வாராகி அம்மன் அப்படிங்கிறவங்க மாலை நேரத்து தேவதை அப்படின்னு கூட சொல்லப்படுது. அதனால நீங்க செய்யக்கூடிய இந்த மாலை நேரத்து பரிகாரத்தையும் கண்டிப்பா அம்மன் ஏத்துக்குவாங்க. நிச்சயமா நம்ம பண்ணக்கூடிய பரிகாரத்துக்கு கைமேல் பலன் கொடுப்பாங்க அம்மன். இந்த மாசம் வளர்பிறை பஞ்சமி திதிக்கு இந்த பரிகாரத்தை நம்ம பண்ணிட்டோம். அடுத்த மாசம் வரக்கூடிய அந்த வளர்பிறை பஞ்சமி திதிக்கு உள்ளார நம்மளுடைய வாழ்க்கை வந்துட்டு டோட்டலா மாறிடுங்க. மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்கள் எல்லாம் கண்டிப்பா நம்ம வந்துட்டு கண்கூடா பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் தான் நம்மளுடைய வாராகி அம்மன். சரிங்க, இந்த எளிமையான பண வரவுக்கு உண்டான அந்த எளிமையான பரிகாரத்துக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு கேட்டீங்கன்னா, செலவே இல்லாத பொருட்கள் தாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெற்றிலை போதுங்க. நல்லா அந்த நுனி பகுதியும் சரி காம்பு பகுதியும் சரி அழுகாம சுத்தமாக இருக்கணும், நல்லா நல்முறையில் இருக்கணும். நீங்கள் வீட்லேயே வெத்தலை கொடி வச்சுருக்கீங்க அப்படின்னாலுமே மிக மிக அற்புதம் தாங்க. ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க, நன்முறையில் இருக்கணும். கூடவே பார்த்தீங்கன்னா 3 ஏலக்காய், ஒரு நல்ல ஒரு முத்துன காயை எடுத்துக்கோங்க. நல்லா 3 ஏலக்காய், அது கூடவே 3 கிராம்பு, அந்த மொட்டு பகுதியோடு சேர்ந்து எந்த ஒரு பூச்சி பிடிக்காம இருக்கணும். 3 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு பட்டை, பிரியாணிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பட்டை, சுருள் பட்டையாக இருந்தாலும் சரி, பட்டையாக இருக்கிற பட்டையாக இருந்தாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக சோம்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் இருந்தாலே போதுமானதுங்க. இந்த வெற்றிலை பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்ச ஒரு பொருள் இது. இந்த வெற்றிலை பார்த்தீங்கன்னா நம்ம மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயருக்கும் ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு மூலிகைங்க. இந்த அதுவும் மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயருக்கும் சனி பகவானுக்கும் உகந்த கிழமையான சனிக்கிழமையிலேயே இந்த வளர்பிறை பஞ்சமி திதி வருதுங்க. அதனால நம்ம பண்ணக்கூடிய பரிகாரத்துக்கு பன்மடங்கு சக்தி உருவேற்றி கொடுக்கும் நம்மளுக்கு. சரி, இந்த பரிகாரத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வெற்றிலை வந்துட்டு நல்லா கழுவிக்கோங்க, அழுகாம இருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த பட்டையை வச்சுக்கோங்க. கூடவே அந்த கிராம்பு 3 போட்டுருங்க, 3 ஏலக்காயும் போட்டுருங்க, கூடவே சோம்பும் போட்டுருங்க. போட்டுட்டு அதை 4ஆ ஃபோல்ட் பண்ணி கிழியாத அளவுக்கு 4ஆ ஃபோல்ட் பண்ணி ஒரு ரோல் மாதிரி சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு ஒரு வெள்ளை நூல் இருக்குங்க. வெள்ளை நூல் இல்லை நீங்கள் கட்டினாலும் சரி, அந்த வெள்ளை நூலை நீங்கள் மஞ்சளில் நினச்சி கட்டினாலும் சரி. இந்த வெத்தலை சுருளை எங்கே கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட் கார்னரில் வைக்கணும். பீரோலாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மூலையில் பீரோக்கு மேலே இடம் இருந்தாலும் நீங்கள் அதை கொஞ்சம் டஸ்டெல்லாம் இல்லாமல் தொடச்சிட்டு வச்சுட்டு வந்து, முக்கியமாக இந்த பூஜைக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் மாதவிடாய் ஆன காலங்களில் நம்ம கண்டிப்பாக இதை பண்ணக்கூடாது. இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் கிட்ட கொடுத்து நீங்கள் பண்ணலாம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய குடும்பத்தோட முன்னேற்றத்துக்காகத்தான் இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் நம்ம பண்ணுறோம். அப்போ சுத்தபத்தமாக இருந்தால் இன்னும் சிறப்பான ஒரு சீக்கிரமான ஒரு முன்னேற்றம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் சொல்கிறது. சரி, இதை வந்துட்டு சுருள் வச்சாச்சு, இடத்தையும் தேர்ந்தெடுத்து வச்சாச்சு. இது அடுத்தது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா 5 நாள் கழிச்சு இந்த வெற்றிலை காஞ்சிருக்கும். அந்த வெற்றிலையை மட்டும் நீங்கள் மாற்றி மறுபடியும் அதை சுற்றி கட்டி அதே இடத்துல வச்சிருங்க. இப்படி எத்தனை முறை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 நாளைக்கு ஒருக்கா 5 நாளைக்கு ஒருக்கா அப்படி பண்ணினீங்கன்னா 3 அல்லது ஒரு 4 முறை இதை பண்ணும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்குங்க. 3 அல்லது 4 முறை பண்ணும்போது கணக்குக்கு ஒரு மாசம் வந்துடும். அடுத்த வளர்பிறை பஞ்சமி திதியே நம்மளுக்கு வந்துடும். அது இந்த ஒரு மாதம் இந்த பரிகாரம் பண்ணி இந்த ஒரு மாதம் முடிகிறதுக்குள்ளேயே ஒரு அதிரடியான ஒரு பண வரவு கிடைக்குங்க. திடீர் அதிர்ஷ்டம் கூட வரும் நம்மளுக்கு. நம்ம கிட்ட பணம் வாங்கியிருப்பாங்க ஒரு கஷ்டம்னு சொல்லி, நம்ம கேட்கும்போது நம்மளுடைய கஷ்டத்தை கேட்கும்போது இல்லை அப்படி இப்படின்னு ஒரு காரணம் சொல்லுவாங்க. நம்மளே வெறுத்து போயிடுவோம், இந்த பணம்லாம் நம்மளுக்கு வருமா அப்படிங்கிற அளவுக்கு வெறுத்து போயிருப்போம். அந்த மாதிரி நினைக்கக்கூடிய பணங்கள் எல்லாமே வந்துட்டு இந்த வழிமுறையை பண்ணும்போது, இந்த எளிமையான பரிகாரத்தை பண்ணும்போது கண்டிப்பாக வந்துட்டு வீடு தேடி கொண்டு வந்து பணத்தை கொடுப்பாங்க. அப்படி ஒரு செல்வ நிலையை உயர்த்தி கொடுக்கும் இந்த பரிகாரம். எந்த பரிகாரத்தை நம்ம பண்ணினாலுமே அதுல முழு மூச்சா நம்பிக்கையோட அப்பத்தான் அதுல நம்மளுக்கு முழு பலன் கண்டிப்பா நம்மளுக்கு கடவுள் கொடுப்பார். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.